என்ன சொன்னீர்?
இந்த ஆயருடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த அகில உலகத்திலே எந்த குறையும் இல்லாமல் சுகமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
எந்த குறையும் இல்லாமலா?
உண்மை மைத்துனா.
மாமா மாமா பத்து எட்டு நாடு சண்டை. மாமா பரதமும் உண்டு செய்து
சரி
மாமா பனிரெண்டு நாட்களாச்சி.
பார்த்தா
மாமா மாமா அந்த பதிமூணா நாலு சண்டை, ஓர் நாலு சண்டை ஓடு. மாமா மாமா அது எப்படி முடியுமோ?
அர்ஜுனா, அப்படியா?
மாமா
அர்ஜுனா,
மாமா அந்த பதிமூணா நாலு சண்டை அதை யார் வெல்லுவார் மாமா?
அப்படியா?
மாமா மாயவா,
அர்ஜுனா,
ஓ யாருக்கு ஜெயம் என்று, ஓ யாருக்கு ஜெயம் என்று,
யாருக்கு ஜெயம் என்று, யாருக்கு ஜெயம் என்று
எடுத்துரைப்பாய் எனது மாமா. மாமா
அர்ஜுனா,
மாமா மாயவா,
ஆ,
கண்ணன் பாதத்தை பணிந்ததால் கண்டிப்பா என்றென்று சுகத்தோடே வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னீர்.
உண்மைதான்.
ஏன் மாமா, நாங்க சுகத்தோடு வாழ்ற நிலைமையிலையா இருக்கிறோம்?
ஏ அர்ஜுனா, உங்களுக்கு என்ன குறை?
என்ன குறையா? பேச்சில மட்டும்தான் மாமா நிறைய இருக்குது, எங்க வாழ்க்கையிலே அனைத்துமே குறைதான்.
ஆமா.
எப்படி நாங்க பிறந்ததுல இருந்தே நாங்க குறையோடே தான் வாழ்ந்து வரோம். பாண்டவரை வரும் பிறந்ததும் தந்தை இறந்தார்.
அர்ஜுனா,
தந்தை இல்லாத மக்கள் தருதல மக்களா போயிடுவாங்க சொல்லி என் தாயார் பேணி வளர்த்தார் என் தாய்.
உண்மைதான்.
மாமா, பாவியாகப்பட்ட துரியோதனுக்கும் இந்த ஏழையாகப்பட்ட பாண்டவர்களுக்கும் பங்கிலே பகை வந்தது. இன்று பங்கிலே பகை வந்து பன்னிரண்டு வருடம் ஓர் பன்னிரண்டு வருடம் கானகம் ஓராண்டு அக்கியாவாசம் முடிக்க வேண்டும் என்று துரியன் கட்டளை மேற்கொண்டு பாண்டவர் பனி பதிமூன்று முடித்தோம்.
சரி. சரி.
பதிமூன்று முடித்து நாடு கேட்டால் துரியோதனன் நாடு கொடுக்கவில்லை. கண்ணன் தான் சென்றீர்.
இதெல்லாம் அனைத்தும் நான் அறிவேன்.
மாமா, பாரத போர்க்களம் பாவியாகப்பட்ட துரியோதனிடம் பதினோரு அக்ரோணி சேனைகள் உள்ளது.
சரி. ஆமா.
ஏழையாகிய பாண்டவரிடம் ஏழு அக்ரோணி சேனைகள் உள்ளது. பதினொன்றும் ஏழும் பதினெட்டு பதினெட்டு அக்ரோணி சேனைகள்.
பதினெட்டு. ஆமா.
பதினெட்டு அக்ரோணி சேனைகளுக்கும் பத்தெட்டு நாள் முகூர்த்தம் கட்டி கண்ணன் பாரதத்தை துவக்கம் செஞ்சிட்டீங்க.
ஆமா.
மாமா, முதல் முதலிலே முகூர்த்த கால் போடக்குள்ளேயே மல்லாண்டம் அடிச்சிட்டான்.
ஆமா.
எப்படி பாரதத்துக்கு முதல்லயே முகூர்த்த கால் போடக்குள்ளேயே மல்லாண்டை.
முதல் படியே மல் மல்லாட்டம் தான்.
அதுக்கு பிறகு என் மகன் நாகக்கண்ணிக்கும் எனக்கும் பிறந்த நல்லறவானை வெட்டி பலி கொடுத்தீங்க.
ஆமா.
பலி கொடுத்து தான் பாரத போர் துவக்கம் செஞ்சோம்.
அர்ஜுனா.
பாரத போர் துவக்கம் செஞ்சு எதிரியா நிக்கிறவன் யாரு? எதிரியா நிக்கிறவன் யாரு மாமா?
துரியோதன.
துரியோதனன் யாரு?
யாரு? ஒண்ணு ஒரு பெரியப்பா மக்கள்.
பெரியப்பார் மக்க, நாங்க சித்தப்பார் மக்க.
சித்தப்பா மக்கள்.
ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தான்.
ஆமா.
எந்த கண்ணு குத்தினாலும் எந்த கண்ணு குத்தினாலும் நொல்லையாவரும் நமக்கு தான்.
நான் எந்த கண்ணை குத்துவேன்? ஆமா, எனக்கு தான் நொல்லையாகும்.
அது போல மாமா, துரியோதனுக்கும் பாண்டவருக்கும் பகை ஏற்பட்டு இடையிலே இதுவரை பதி பன்னிரெண்டு நாள் சண்டை முடிஞ்சிருச்சு.
சரி. ஆமா.
பன்னெண்டு நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
பன்னெண்டு நாள் சண்டை முடிந்தது.
பத்து நாள் சண்டை வரையிலும் துரியன் பக்கத்திலே சேனாதிபட்டம் பூண்டிருந்தவர் யார்?
பீஷ்மர் போட்டிருந்தான்.
எட்நூத்தி எண்பத்தி நான்கு வயது படைத்த பீஷ்மாச்சாரியார் இருந்தார்.
ஆமா.
சிகண்டி என்ற பானத்தினால் அம்பு படுக்கையில் வீழ்த்தினேன் என் தாத்தாவை.
ஆமா.
களம் கண்டு பால் வீசி பெரும் போர்.
சரி.
யாரு யுத்தம் களம் கண்ட பீஷ்மாச்சாரி.
ஆமா.
அன்னவரை சிகண்டி என்ற பானத்தினால் அம்பு படுக்கையில படுக்க வச்சிட்டோம். பத்தாம் நாள்ல, பதினோராம் நாள், பனிரெண்டாம் நாள், பதினோராம் நாள் துரோணர் சேனாதிபட்டம் என்று
ஆமா. துரோணா துரோணாச்சாரியார் ஜனாதிபதி பட்டம் கட்டியிருக்கிறார்.
துரியன் பக்கத்திலே வந்தார்.
ஆமா.
பாண்டவர் பட்சத்திலே பன்னிரண்டு நாட்களாக என் மைத்துனனாக விளங்கப்பட்ட துஷ்டதியோமனம் தான் சேனாதிபட்டம் மூன்று சேனாதிபதியா நின்று சண்டை செய்யறான் பாண்டவர் பட்சத்திலே.
அதெல்லாம் இருக்கட்டும் அர்ஜுனா.
மாமா, இன்று
ஆனால் இன்றைய தினத்திலே தருமருக்கு பாசறையிலே காவலாக இருக்கக்கூடிய நீ இந்த ஹரிராம கண்ணனை அழைத்த காரணம் என்ன?
ம் என்ன காரணம்?
ஆமா.
அதுல சமமா வருது.
அதுலயே தான் வருதா?
நான் நான் விட்டுட்டா போக போறேன். நான் நீ எப்படி கல் போட்டாலும் நான் வலையை விட்டுட்டு போக போறேனா?
ஆ
மாமா,
ஆ
பன்னிரெண்டு நாள் சண்டை முடிஞ்சிருச்சு.
ஆமா.
பதிமூணாம் நாள் சண்டை இடிந்தா பதிமூணாம் நாள் சண்டைக்கு தருமரின் பாசறை காவலுக்கு இன்று இத்தினத்திலே இந்த அர்ஜுனா நான் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
நான் பாசறை காவல் நிக்கக்குள்ள, அடே அர்ஜுனா, உனக்கு வல்லமை உண்டா?
ஆ ஆ ஆ ஆ ஐயோ, ஏய், என்ன அடிச்சு போடாதடா.
தோளிலே துணி உண்டா? உன் கையில் இருப்பது காண்டீபமா? வாடா சண்டைக்குங்கிறான் மாமா.
உன் மாமனா நானு. என்னப்பா இப்ப ஏறிட்டு வரான்?
இருக்கிற கோவத்தை பார்த்தா உங்களே அடிச்சு போடுவாராட்டுக்குதா.
அத்தானா
இல்லம்மா, என்ன மாமா நீ புத்தி கெட்ட ஆளாட்டுமே இருக்கிற? உன்னை சொல்லணும் நானு
அத்தானே ஏன் மைத்தனல்லப்பா
ஆமா ஆமா ஆமா.
அப்படிங்கிறாங்க மாமா.
அப்படின்னு
ஆறாணி ஆறாணி எதுக்குடா கூப்பிட்ட?
நான் தான்டா உன் மாமன். நான் உன் மாமன் பார்த்தா தெரியல.
ஏன் மாமா ஆறா யாராணின்னு கேட்ட உடனே அட உன்னை யாரு மாமா கேட்டா?
ஆ
எங்கே எங்க மாமா புத்தி கேட்டாலாட்டும் வெண்ணெய் திருட்டு தின்னு தின்னு.
அட என்ன கேட்கல அடங்குதுப்பா.
ஆமா ஆறாணின்னு கேட்ட உடனே, ஏய் நாங்க தாண்டா வடக்கு தீ எழுபது உடையாத வெங்கலர் கிங்களர்கள், முடிஞ்சா வாடா சண்டைக்குங்கிறாங்க மாமா.
ஆ ஆ ஆ உடனே நீ போயிருப்பியா?
நானு எங்கடா என்ன புத்தி கெட்டு போச்சாடுங்க எங்க மாமனுக்கு.
எனக்கும் இன்னைக்கு
போல.
மாமா
மாமனுக்கு இன்னைக்கு ஒன்றும் நெப்பு சிக்கலீங்க.
ஆமா.
அப்படித்தான் நெப்பு சிக்காம தான் தெரியுது ஆட்டங்குது.
ஆ
இங்க வா. நான் பாசற காவல் இருந்து சண்டைக்கு போயிட்டா பாசறைக்கு யார் மாமா காவல் இருப்பா?
ஆ
எங்க அண்ணன் தர்மரை கொண்டு போட மாட்டாங்க மாமா.
ஏ மத்தாளா, இது ஒரு வாசனையா தாண்டா இருக்குது.
ஆமாங்க, அப்படி பண்ணா எரியுங்க.
நூறு வெத்தலை ஒரு கவுளியில் இருந்தாலுமே நூறு வெத்தலைக்கும் முக வெத்தலை எந்த வெத்தலை?
ஆ முக வெத்தலை ஒரு வெத்தலை வேண்டாம்.
முத வெத்தலை. அது போல பாண்டவர் ஐவராஜர் இருந்தாலும் பாண்டவர் அஞ்சு பேத்திலே தலையாக நிற்கப்பட்டவர் தர்மபுத்திரர்.
ஆ
தர்மராஜா ஒருத்தர் இல்லைன்னா பாண்டவர் நால்வர் இருந்து பிரயோஜனம் இல்லை.
ஆ ஆமா உண்மைதான்.
நாங்க நால்வர் இறந்து போயிருவோம். தர்மராஜர் ஒருவர் இல்லை என்றால் மாமா பாசறைக்கு காவலுக்கு ஆள் நிக்கணும்.
ஆ ஆ
வலுக்கட்டாயமா வரா சண்டைக்கு கிங்கிலர்கள், அந்த கிங்கிலியரை வெல்லணும்.
ஆ ஆ
ஆமா மாமா,
ஓய்,
சொல்லர்ஜுனா,
நல்லதொரு யோசனை சொல்வாய் மாமா. என்ன மாமா செய்யறது?
அர்ஜுனா, ஆனால் நீயோ வெங்கல கிங்கிரியரிடத்திலே சண்டைக்கு போக வேண்டும்.
யாரு பாசறை காவலுக்கு இருப்பா? நான் சண்டைக்கு போகணுமா? என்ன சண்டைக்கு கூப்பிட்டுக்கிறான்.
அது யாரு சண்டைக்கு வராங்களா?
நான் சண்டை கூப்பிட்டேன் சும்மா இருப்பனா? டேய், நான் சும்மா இருப்பனா?
இல்லைங்க இல்லைங்க.
தூங்காத எந்திரிங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஆனால் உன் அண்ணனுக்கு தர்மருக்கு பாசறையில் காவலும் இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
இதற்கு நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
அதுக்கு தான் மாமா உன்னை கூப்பிட்டேன்.
ஏன்னா தர்மரையும் பாதுகாக்க வேண்டும்,
ம்
பார்க்கணுங்க.
வெங்கல கிங்கிலியரிடத்திலும் சண்டைக்கு செல்ல வேண்டும்.
சண்டைக்கு போகணும்.
ஆமா.
ஆனால் உனக்கு நிகரானவர் ஒரு ஒருவன் மட்டும் இருக்கிறான்.
ஆமா
யார் மாமா? யாரு? எங்க அண்ணன் வீமனா இல்ல நகுலனா?
ஏய், அவன்லாம் கூட சண்டைக்கு சரியான ஆள் இல்ல.
ஆமா.
சாமி பச்சாய ஆகு சொல்லு.
ஆனால் உனக்கும் அழகு சுபத்திரைக்கும் இருந்தாரே
ஆ ஆ அடையா மாமா நீ வேற. ஏ மாமா மாமா
வீர அபிமன்னன் இருக்கிறாரே.
ஏமா உனக்கு புத்திக்குதா?
ஏப்பா
ஏமா உனக்கு புத்திக்குதா? ஏய் எங்கே எங்க மாமனுக்கு புத்தி கெட்டு போச்சியா?
ஓய், நல்லது சொன்னா கேக்குறானா?
ஏ மாமா,
ஏ
எங்களுக்கு பாண்டவர் ஐவருக்கும் எத்தனை பிள்ளை இருந்தாலும் பட்டத்துக்குரியவன் வீரவாள் அபிமன்னன் ஒருவனே.
ஏ சரி, ஆமா, பட்டத்துக்குரியவன் அவன் தானே.
எப்படி பட்டத்துக்குரிய அவன் தான். அவன் சின்ன பையன் மாமா, அவனை கொண்டு வந்து பாசறை காவல் வைக்கிறதா? அட ஏ மாமா நீ வேற.
அர்ஜுனா, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
என்ன மாமா சொல்ற?
அவன் உனக்கு மகன் மட்டும்தான், எனக்கு மருமகன்.
ஆமா, மருமகனா?
ஆமா, அவன் எப்பேற்பட்டவன், அவன் வீர தீர புஜபல பராக்கிரமம் எனக்கு தெரியாமல் இருக்க மாட்டேன்.
ம், என்ன மாமா பூச்சி போல போறாக்கிறோமோ?
நீங்கள் இருவர் செய்யக்கூடிய சமரை அவன் ஒருவனே செய்து முடிப்பான்.
ம், அப்படியா மாமா?
ஆமா.
நானும் பார்த்திருக்கிறேன். இந்த காண்டிப அர்ஜுனன் வலது கையில் வில்லெடுத்து இடது கையில் தான் பானப்பிரயோகம் செய்வான். எப்படி அர்ஜுனன்?
அது மட்டும் அது மட்டும்
நல்லா கேளு மாமா, போட்டுருவோம் நான் கத்தி கீழே.
போட்டீங்கன்னா கால் ஒடிஞ்சு போயிடும்.
ஆமா, வலது கையில் வில்லெடுத்து இடது கையில் பானப்பிரயோகம் செய்பவன் அர்ஜுனன்.
அர்ஜுன
ஆனா வீரவாள் அபிமன்னன் இரண்டு கையிலுமே வில்லெடுத்து ரெண்டு கை இப்படி சண்டை செய்வான், அப்படி சண்டை செய்வான்.
வில்லெடுத்து சமர் செய்யக்கூடியவன். ஆமா ஆமா.
என் மகன் அபிமன்னன். அதெல்லாம் தெரியுமாமா? அவன் சின்ன பையன் மாமா, சின்ன பையன்.
அவன் இப்ப என்ன சண்டைக்கா போறான்?
இல்ல, சண்டை நட சண்டை நடப்பது குருட்சேத்திரத்தில், தருமர் பாசறை இருப்பது உபலாயத்தில்.
உன் அண்ணனுக்கு காவலுக்கு தானே இருக்கிறான் குருச்சேத்திரத்துல. நீ சண்டைக்கு போறது உபலாயத்துல, நீ சண்டைக்கு போறது கிங்கிலீர் இடத்துல.
ஆமா,
பாசறைக்கு மட்டும்தானே காவல் இருக்கிறான்.
சண்டை செய்யறவங்களா வீமனும் நகுல சகாதேவர் பின்பலம் உள்ள ராஜராஜாக்கள்.
இருக்கிறாங்கல்ல, இருக்கிறாங்கல்ல.
ஆமா,
அப்புறம் உனக்கு என்ன பயம்?
அப்படிங்கிறியா மாமா?
அர்ஜுனா, என்னதான் இருந்தாலும் அபிம நீ வச்சிருக்கிறது அபிமன்ன மேல பாசம்.
மாமா ஆமா.
ஆனா நான் வச்சிருக்கிறது கொல்ல பிரிய வச்சிருக்கிறேன்.
என்ன மாமா அப்படி சொல்றிய? ஐயா மாமா, உனக்கு என்ன மாமா நான் துரோகம் பண்ணேன்?
அர்ஜுனா, ஏன்னு கேளு.
ஏ மாமா, என் பையனை கொல்றதுக்கு உனக்கு பிரியுமா?
இல்லப்பா, அவன் மேல எனக்கு ரொம்ப பிரியம், அதிக பிரியம்.
ஓ ரொம்ப அப்படியா
ஏன்னா எனக்கு மரு மகனா வந்தான், மருமகனா வந்தானே.
மாமா? நீ எத்தனை முறை எடுத்து எடுத்து கூறினாலும் என் மனசே இடம் கொடுக்க மாட்டேங்குது மாமா. வேண்டாம் மாமா, வேற ஆளுந்தா சொல்லு மாமா, வேற ஆளுந்தா சொல்லு.
இதற்கெல்லாம் கவலைப்பட அப்படின்னா நானும் பாசறை காவல் இருக்கட்டுமா?
எனக்கு யாரு மாமா ரதம் ஓட்டுவா?
என்ன என்ன வம்பா இருக்குது? கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசைன்னா எப்படி?
ஆமா, என்ன பண்றலாம்?
பத்தெட்டு நாள் பாரத போரிலே இந்த அர்ஜுனனுக்கு சாரதியா அமரும்னு இந்த ஆயம் தானே சொன்னீங்க.
நான் தானே வரணும்.
அன்னைக்கு கிருஷ்ணன் தூதுக்கு தூதுக்கு போயிட்டு வந்த உடனே நான் உங்களை பார்த்த உடனே நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா, நான் தான் சாரதியாக வர வேண்டும்.
சரி, ஐ ஐமண்ணுக்கு எதுவும் ஆகாது,
சற்றும் பயம் கொள்ள வேண்டாம். எதா இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ பார்த்துக்கிற. ஐமண்ண உயிருக்கு எந்த பங்கும் வராது.
அபிமன்ன உயிருக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்துவிட்டால் அது என் உயிருக்கு வந்தது போல.
அப்படியா?
ஆமா,
உண்மைதானே?
இந்த ஆயன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சரி மாமா, ஆமா ஆமா, ஓட்டு மாமா சாரதியே.
ஆகட்டும்
மாமா மாமா நீ ஓட்டு மாமா, நீ ஓட்டு மாமா சாரதியே.
அர்ஜுனா, ஆகட்டும்
ஓடுறது மாமா.
அர்ஜுனா,
மாமா போகலாமா?
புறப்படு போகலாம், புறப்படு
போ போடு மாமா.
அர்ஜுனா. இப்பொழுது இங்கு வந்திருக்கிறோம்.
ஆனக்குந்தி பட்டணம் வந்துட்டோம் மாமா. சுபத்திரை அரை மணிக்கு வந்துட்டோம். ஏன் மாமா பாசறைக்கு காவலுக்கு பயம் வேணும்னு கேட்டா என் பொண்டாட்டி விடுவாளா மாமா வந்தாங்க.
அர்ஜுனா, அர்ஜுனா, முதலிலே நீ சென்று கேட்டுப்பார்.
ம்
எதுவும் தவறாக எதுவும் பேச வேண்டாம். அண்ணனுக்கு பாசறைக்கு காவலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி அனுப்ப மறுத்தால் நான் இருக்கிறேன் அல்லவா?
நான் தனியா போக மாட்டேன் மாமா, நான் தனியா போக மாட்டேன் மாமா.
ஏப்பா?
பத்தெட்டு நாள் பாரத போரிலே எண்ணாயிரக்கணக்கான உயிர் போயிருக்குது.
ஆமா,
ஓரக்ரோனி சேனா கொஞ்சமா நஞ்சமா மாமா?
கொஞ்சமா.
நடப்ப அதாவது யானைப்படை, குதிரைப்படை, காளான் படை, ஒற்றற்படை என்று சொல்லக்கூடிய எண்ணற்ற உயிர்கள் போயிருக்குது.
ஆமா,
விடுவாளா என் பொண்டாட்டி? நான் பின்னாடி நிக்கிறேன், எதுக்கு வந்துக்கிறீன்னு கேப்பா. நீங்க அப்படியே ஆரம்பிச்சு விடுங்க, நான் முடிச்சு போடுறேன்.
இது நல்ல இது நல்லா இருக்குதுப்பா.
ஆமா
ஏப்பா, இவங்க இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, கூடிக்குவாங்க. உங்களுக்கு குறுக்க நான் இருக்கு. முதே அவ ஓமடாட்டி, நீ அவளுக்கு புருஷன் தானே.
ஆமா.
அப்படியா?
அதனால நீ முன்ன போய் கேளு.
உன்னால முடியலனா நான் வரேன்.
அப்படியா? சரி மாமா. மாமான்னு சொன்னா மைத்துனான்னு எனக்கு முன்னாடி நிக்கணும்.
மாமான்னு சொன்னீங்கன்னா நான் உடனே ஆயர்பாடி ஓடி போயிடுறேன்.
அடே ஆள மாமா, நீ தமாஷு பண்றதுக்கு நேரம் இல்ல மாமா. உன் காலை காலை கூட பிடிக்கிறேன்.
இந்த ஆய இந்த ஆயன் இருக்க கவலை கொள்ள வேண்டாம், அனைத்தும் நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்பட்டு போகலாம்.
கொள்கிறேனுங்கிறதுல தான் மாமா ஒரு அழுத்தம் கொடுக்குற. அந்த அழுத்தம் தான் எனக்கு பிடிக்கல.
பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா மாமா? ஐயனவர் அருகில் நிக்க இந்த அர்ஜுனனுக்கு எதுக்கு மனக்கவலை?
எதற்கு பயம்?
சரி வா போகலாம்.
ஆகட்டும், புறப்படு.
கண்ணே.
கேளுங்கள் சபையார்களே, புத்திமத்தனே அர்ஜுன மன்னன் சுபத்திரை அழைக்க அதே சமயத்தில் சுபத்திரை சபை தருவார் அருள் மற்ற சிவன்.